ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விஷயம் வந்து நேற்று நடந்திருக்கு. நேற்றே வீடியோ போட்டிருக்கணும், பட் எனக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் போட முடியாமல் போயிடுச்சு. ஆமாம், இதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் வீடியோவை போட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்குற மைண்ட் வாய்ஸில் இங்கே கேட்குது. ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பரான விஷயம் என்னென்னா, நம்ம பிரதீப் அந்தோனி சீசன் செவனோட டைட்டில் வினராக வருவார் அப்படின்னு நம்ம ரொம்ப எதிர்பார்த்தோம். பட் அவர் வந்துட்டு நடுவுலேயே வந்துட்டு கைட்டு விடப்பட்டார் அப்படின்ற ஒரு பெரிய துரதிருஷ்டமான விஷயங்களால் நிறைய பேர் வந்து செம்ம டென்ஷன் ஆகிட்டோம். ஸோ அவருக்கு வந்து இப்போ ஒரு சூப்பரான விஷயம் நடந்திருக்கு. நடுவுலேயே வந்து எனக்கு வந்து பட வாய்ப்புகள்லாம் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு செக்கெல்லாம் காமிச்சார் பார்த்தீங்களா. இப்போ அதை விட சூப்பராக டபுள் டமாக்கா மாதிரி வந்துட்டு அவர் லைஃப்பில் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம், இதெல்லாம் நடக்கும்னு நினச்சே பார்க்கல அவர். அதை அவரே வந்துட்டு அந்த ஃபோட்டோஸை ஷேர் பண்ணி அந்த விஷயத்தை வந்து அவர் ஷேர் பண்ணியிருக்கார். என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, காட் என்கேஜ் எஸ்டர்டே அப்படின்ற மாதிரி போட்டு கையெடுத்து கும்பிட்டுருக்கார். அதாவது அவருக்கு வந்துட்டு திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. ஸோ அவருக்கெல்லாம் வந்துட்டு கல்யாணம் நடக்குமா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தாப்புல. அது வந்து நிறைய நேரங்களை வந்துட்டு பிக் பாஸ்லேயே சொல்லி ஃபீல் பண்ணியிருப்பார். ஸோ இப்போ வந்து அதை வந்து ஷேர் பண்ணி அந்த ஃபோட்டோவையும் ஷேர் பண்ணி கூடவே வந்து ஹேஷ்டேக்கில் ஒரு விஷயத்தை வந்து வைப்பார். அந்த ஹேஷ்டேக்கே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். அதில் வந்து ஃபஸ்ட்டு ஹேஷ்டேக்கில் வந்து ஃபேமிலி மேன் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு ஃபேமிலி மேன், ரெண்டாவது ஹேஷ்டேக்கில் வந்து எனக்கெல்லாம் நடக்காதுன்னு நினச்சேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஹேஷ்டேக், மூணாவது பார்த்தீங்கன்னா பரவாயில்ல பொண்ணு கொடுத்துட்டாங்க என்ன நம்பி அப்படின்ற மாதிரி, நாலாவது பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸ் சாதனைகள் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காப்புல. ஸோ தொண்ணூறில் அவர் பிறந்திருக்கார் போல இருக்கு. ஸோ அவருக்கு வந்து சூப்பராக வந்து இப்போ என்கேஜ் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம பிரேம்ஜி அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா கல்யாணமே நடக்காது அப்படின்னு நிறைய பேர் வந்து பேசிட்டு இருந்தாங்க. அவருக்கும் சமீப காலத்தில் வந்துட்டு கல்யாணமே நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ சூப்பரான விஷயம். இந்த ஃபோட்டோஸை ஷேர் பண்ணி நம்மளுக்குலாம் வந்து ஒரு சூப்பரான ஒரு சர்ப்ரைஸை கொடுத்துருக்காப்புல. ஸோ பிரதீப் அந்தோனி யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த சீசன் செவனோட டைட்டில் அவர் தாங்க வந்திருக்கணும். சரி என்ன பண்ணுறது, இப்போ நம்ம அர்ச்சனா ரவிச்சந்திரன் வந்துட்டாங்களே அப்படின்ற ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருப்பீங்க. ஸோ யாரெல்லாம் சந்தோஷப்பட்டீங்க அப்படின்றத சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து நம்ம பிரதீப்க்கு வாழ்த்துக்கள் சொல்ல விரும்பினா நம்ம கமெண்ட் செக்ஷன் யூஸ் பண்ணுங்க. நானும் வந்து நம்ம சேனல் மூலமாக அவருக்கு ஒரு வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் நண்பர்களே.